Hi friends, welcome to ADADAA kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா தேங்காய் சாதம் எப்படி செய்ய போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் 2 வெங்காயம், நான் நீளமாக பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தேங்காய், பட்டை, லவங்கம், இலை, தக்காளி, புதினா. இது இருந்தால் போதும், நம்ம அருமையான சாப்பாடு ரெடி பண்ணிடலாம். நான் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இந்த டம்ளரில் மூணு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி கொஞ்ச நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் தேங்காய் அரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 6 டம்ளர் பால் தேவை, அதனால பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அதுக்கு உள்ள ரெசிபியை நம்ம பார்க்கலாம், செய்கிறது எப்படின்னு. அடுப்பில் குக்கரை வச்சு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்க போகிறேன். நெய் விட்டதுக்கப்புறம் வாசனை பொருள் பட்டை, இலை, லவங்கம் சேர்த்துக்க போகிறோம். நெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம பட்டை, இலை, லவங்கம் சேர்த்துக்கலாம். நீங்கள் என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம், பட்டர் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே சோம்பு சேர்த்துக்கலாம். அரை அரை டீஸ்பூன் சோம்பும் சீரகமும் சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே ஒரு இலை சேர்த்துக்கலாம். பட்டை சேர்த்து நல்லா வதக்கலாம். நல்லா நம்ம போட்ட வாசனை பொருள் எல்லாமே பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 ஏலக்காய் போட்டுக்கலாம். வாசனை பொருள் எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த வாசனை பொருள் எல்லாமே வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் சேர்த்தாச்சு. வெங்காயம், பச்சை மிளகா, நான் 4 பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வேணாம், காரம் கம்மியாக வேணால் பச்சை மிளகாவை கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா தேங்காய் சாதத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான் நம்ம காரம் சேர்க்குறோம், வேறு எதுவுமே சேர்க்கலை. நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வதங்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம், 1 ஸ்பூன் அளவு. நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கிடலாம். வதக்குனதுக்கப்புறம் தக்காளி நிறையா சேர்க்க வேணாம். நான் ஒரு தக்காளி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த அளவு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கலாம். தக்காளி பொடிசாக கட் பண்ண வேண்டாம், இல்லைன்னா தக்காளியோட ஃப்ளேவர் தான் வரும். அதனால் தக்காளியை கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ ஒரு கையளவு புதினா சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக புதினா சேர்க்குறோம். புதினா சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் அவ்வளோ வேணும் வேகணும்னு அவசியம் இல்லை, பாதி அளவு வெந்தால் போதும். நல்லா கொஞ்சம் வெந்த உடனே நம்ம இது கூடவே அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம்.
அரிசி சேர்த்தாச்சு. கொஞ்சம் பெரட்டி பெரட்டி விட்டுறலாம். அரிசி போட்டதுக்கப்புறம் அரிசியை நல்லா மெதுவாக கிளறி விடுங்க, இல்லாட்டா அரிசி உடஞ்சிரும். அரிசி போட்டதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அரிசிக்கு நம்ம 2 டம்ளர் பால் சேர்த்துக்க போகிறோம். நான் ஆல்ரெடி பால் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலை இப்போ சேர்த்துக்கலாம். கிளறி விட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தேங்காய் சாதம் அருமையாக ரெடி ஆயிரும். உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க லாஸ்ட்டாக பார்த்து. நான் உப்பு போட்டுட்டேன், உப்பு கரெக்டாக இருக்குது. சாப்பாடு வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். சாதம் எந்த அளவு வெந்திருக்கு பாருங்கள். அரிசி எதுவுமே உடையலை, அப்படியே முழுசு முழுசாக இருக்குது. நீங்கள் சிம்மிலேயே வச்சு சாப்பாடை வேக வைங்க. அப்போ தான் நம்மளோட சாப்பாடு அரிசி உடையாது, சாதமும் நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும், நம்மளோட சாப்பாடு அருமையாக ரெடி ஆயிரும். நம்மளோட தேங்காய் சாதம் வெஜ் குருமா ரெடி. செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். டேஸ்ட் அருமையாக இருக்கும், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.